செல்லுமா அவனுமே செல்லும். அம்மா இந்த பேரை மாற்றி போட்டு நல்லம்மா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எவ்வளவு கஷ்டமான வேலைகளை செய்யணும் இருக்கிறோம்.
அந்த அக்கா அந்த குரல் கேட்கே நமக்கு ஆசையா இருக்கு.
அப்ப
சின்ன பிள்ளை மாதிரி சோறு, பருப்பு, மற்ற வந்துட்டு வெங்காய சம்பல், கத்தரிக்காய், கடலைக்காய்.
சின்ன பிள்ளை.
நீங்க சாப்பிட்டா நான் சாப்பிட சமன், நல்லா சாப்பிடுறேன்.
ஆ நான்
அண்ணா அப்படி சாப்பாடு எப்படி நான் சொல்லு, நல்லா இருக்கு.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சரி, நாளைக்குமே வந்துட்டு லவ்வர்ஸ் டே என்ற ஒரு கதையா கிடக்கு உண்மையா அது.
இவனுக்கு வீடியோ நான் நின்று
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் சொல்லுகிறேன்.
நான் அம்மா
நாங்க
நான் ஜெயரூபினி.
பக்கம் ரெண்டே அதான்.
இது சசி.
சொல்லுங்க.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு
ஆ, நீ யார் பத்த பிள்ளையோ?
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு பிராந்தியெல்லாம் நிக்கிறோம்.
பிராந்தையில நிக்கிறோம்.
என்னங்க பிராந்தியில நிக்கிறோம்.
ஓ வந்து
ஓகே, ஏன் இவ்வளவு பேர் லைன்ல நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே வந்துட்டு இன்றைக்கு ஆ அதுதான் ஆ இன்றைய தினம் வந்துட்டு எங்க வீட்டு ஒரு விருந்து ஒன்று நம்ம
நாங்க இன்னைக்கு சாப்பிட போறோம்.
ஆ,
உண்மை வந்து ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்க பிரான்ஸ்ல இருக்கிற கௌசல்யா அம்மான்னு சொல்லி மகள், அதாவது வந்து அவங்க பேர் சரண்யான்னு சொல்லி
கௌசல்யா அம்மான்ற மகள் என்ன பேர்?
சரண்யா அக்கா.
சரண்யாக்கான birthday. அதால வந்துட்டு எங்களை வந்துட்டு ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்கணும். எனக்கு அவ
ம்
ஆ,
அவாண்ட சார்வா
அவன் சாப்பாடு கேட்கலாம்
கேக்கலாம் வெட்டி.
பார்ட்டி என்னோட அங்க அதுக்கெல்லாம் போக தேவையில்லை.
பற்றி இங்க வீட்டில் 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 மட்டும்
இல்லை பார்ட்டி ஆஹ் பார்ட்டி ஒன்று வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இப்ப எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு. இல்லை பார்ட்டி என்னொன்னு ஆஹ் சாப்பிட்ற வராங்களே பின்ன போத்தல் கித்தல இது மாதிரி பின்ன
ஆனா இப்ப இதை இப்ப நிக்கிற ஆக்கள் நாங்கள் அதை எதிர்பார்க்கறது தான். ஓ ஓ
நாங்க எதிர்பார்க்க வர்றாங்க. அந்த போத்தல மடிக்கிற ஒன்று பாப்பினோம். அதெல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லை.
ஓ
நார்மலா வந்துட்டு எங்க ஃபேமிலி மற்ற அத்தியா கண்ட ஃபேமிலி மற்ற வந்து பெரியம்மாக்கள் எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு ஒரு சமைச்ச ஒரு விருந்து உண்டு.
அப்ப
அதோட சேர்த்து என்ன
ஓ
அவ இப்ப கேக் பட்டு
உண்மைக்கு வந்துட்டு அதோட சேர்ந்து நாங்களுமே வந்து ஒரு கேக் ஒன்று போட்ட போறோம். அந்த அம்மா அந்த அக்காவுக்கு வந்துட்டு கேக் வெட்ட போறோம். அதுக்கு முன்ன வந்துட்டு எல்லாருமே வந்து ஒரு விஷ் பண்ணி விடுவோம் அந்த அக்கா இருக்கா.
சரண்யா அக்காவுக்கு என்ன
சரண்யாக்காக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சரண்யா அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீங்க
சரண்யாக்காவுக்கு நீங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அக்கா இல்ல, அது கூட மகள்.
அது தெரியும் தெரியும் எல்லாம் சொன்னா போல எண்பது சொன்னாங்க.
ஆ நீங்க சொல்லுங்க. இங்க அப்படி தனித்தனி சொல்லணும்.
சொல்லணும் சொல்லணும்.
சொல்லணும் பிறந்த
நான் சொல்லி போட்டேன்.
ஒருக்க சொல்லணே.
ஆ சொல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சரண்யா பிள்ளைக்கு.
இனியே பிறந்தாள் வாழ்த்துக்கள் சரண்யா பிள்ளைக்கு, சரண்யா பிள்ளைக்கு.
ம்
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு அதை தான் வந்துட்டு பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு சாப்பாட்டுல இருந்து மற்ற வந்துட்டு கேக்ல இருந்து எல்லாமே வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். என்னமோ வந்துட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அத்தியாக்கள் பெரியம்மாக்கள் எல்லாம் வந்தா போல நாங்கள் அப்படியே கேக் எல்லாம் மட்டும் செய்ய போறோம். நாங்கள் உண்மைக்கு சமையெல்லாம் முடிஞ்சு அப்போ எல்லாருமே மோமெல்லாம் கழுவி போட்டு வரோம்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கிறதால கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் இல்லை.
சரி சரி. ஸோ ஆமாம், குளத்துக்கு போன குளிக்க
ம் இங்க அம்மா அம்மா வந்துட்டு இருந்தாங்க. என்ன கேட்டிருந்தோம் என்னண்டா, அட அவ இன்னைக்கு அந்த மே மேக்கப் கடைக்கு கூட்டின்னு போடாண்டு. ஏன்னு என்ன கேட்டேன், சும்மா ஃபவுண்டேஷன் போட்டுதான் நல்லா இருக்குமா?
அதான் கூட்டினாங்க. அவர் கேட்டது தான். என்ன பிரச்சனைனா, நான் பேசுனேன்னா இந்த பீச்சில் விஷ வேலி என்ன.
அது
ஓ, நீங்கள் எப்படி கழிச்சாங்க எந்த கல்யாணம் விட்டு பொண்ணா அதுக்கு நான் செய்யறேன்.
அது
உண்மைக்கு வேணுது.
நான்
அம்மா சொல்ல போனா பக்கத்துல இருக்காங்க அக்கா ஜோசிப்பாள் நன்னை சொல்லிட்டு உண்மைக்கு வந்து அக்கா சமைக்க வந்ததுல ரச்சி எல்லாம் கழுவி போட்டு ஒரு முகம் கழுவிதான் தெரியும். கழுவி போட்டு பிறகு அடுத்த டைம் பார்க்க அடுத்த திரும்ப முகம் கழுவுறாள். பிறகு மூன்று மூன்றாம் தரம் கழுவுறாள்.
அதுவே
நான் அக்கா இப்படி கழுவினாக்கா முகமும் பழுதா போயிடும். மற்ற வந்து லிப்டிக்கு மேலே அழிஞ்சிட்டு பாருங்க, சொண்ட பாருங்க வானே. இப்ப
சரி சரி சரி.
உண்மைக்கு வந்துட்டு அப்படியே நிலைமையில வந்துட்டு கேக் வெட்டுறாங்கன்னு எல்லாமே ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாம் சேர்ந்து கேக் வெட்ட போறோம். உண்மைக்கு வந்து அந்த அக்காவுக்கு மறுபடியும் வந்து நீங்க பிறந்தாள் வாழ்த்துக்கள் அக்கா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தான் சொல்றேன்.
அவ முதலுமே வந்துட்டு ஒரு அந்த அவட்ட அங்கிள் இந்த பர்த்டேக்குமே வீட்டில் அவங்க சமைச்சு சாப்பிட்னாங்கல்ல நாங்கள் அங்கால வச்சு.
அதை அங்கால வச்சு
உண்மைக்கு வந்து நல்ல ஒரு வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்துட்டு வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த அக்காக்காக ஒரு வாழ்த்தை வந்து தெரிவிச்சுட்டு போங்க. அதை பார்க்குற அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே. நாங்கள்
ம்
ம் ம்
மிக எங்களை நேசிச்சு இவ்வளவு தூரம் எங்களுக்காக வந்துட்டு நாங்களும் ஒரு உறவை மதிச்சு எங்களுக்குமே வந்துட்டு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிக்காங்க.
அங்க செய்ய வேண்டிய பாட்டியை இங்க செய்திருக்கிறா.
ம் அப்படி வந்துட்டு அங்கெல்லாம் செய்ய மாட்டோம். ஆனா நாங்கள் எங்களை உறவா நினைச்சு நாங்கள் செய்யட்டும் மாட்டோம்.
இப்ப பக்கத்துல என்ன எங்களை கூப்பிட்டு செய்திருப்ப நல்ல மாதிரியே இருக்க.
ம் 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 ஓ அவங்க வீட்லயுமே வந்துட்டு அவங்க மூணு பேர் தான்.
இது பக்கத்துல இல்லையே இல்லை, அதனால இங்க செய்து
நம்ம அந்த அங்கிள் மற்ற வந்து கௌசல்யா அம்மா மற்ற வந்துட்டு அந்த அக்கா மகள், அவங்க மூன்று பேரும் தான் செய்யறது.
மகள். ம்
அவங்க வந்து வேலையால் வந்து வெளிநாட்டை பொறுத்த மட்டும் வந்துட்டு வீடும் வேலையுமா தான் ஓடிக்கொண்டிருப்போம். என்னங்க அப்படித்தான் வந்துட்டு இருக்கிறதால இப்ப பிறந்தநாளை வந்து நாங்களாம் வந்து செலிப்ரேட் பண்ண போறோம்.
அங்கே அநேகமாக அப்படிதான்.
அவங்க பிறந்தாலும் அவங்க வீடியோ பார்த்தாங்கன்னு சொன்னா பெரிய ஒரு சந்தோஷப்படுவாங்க.
ம்
அக்கா மறுபடியுமே வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சென்னைக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். அக்கா சொல்ல விரும்புறியே உங்களுக்கு கதைக்கிறா என்ன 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 அம்மா என்ன என்ன சொன்னோம் உங்களுக்கு?
என்ன சொல்றது? அவ நல்ல அம்மா, எனக்கு பிடிச்ச உறவு அவ.
ஆ சொன்னோம். ஆ
எல்லாரும் அப்படித்தான் நல்ல அம்மாதான்.
வேற என்ன?
உண்மையில வந்து அவ அந்த அக்கா அந்த குரல் கேட்கே நமக்கு ஆசையா இருக்கு.
அப்ப
சின்ன பிள்ளை மாதிரி என்ன
சின்ன பிள்ளைங்க குரல் மாதிரி.
அப்ப நீங்கள் இப்ப அம்மா அந்த பேரை மாத்தி போட்டீங்க, நல்லம்மா. ஆ சரி, பரவாயில்லையா?
ஏன் பேர் மாத்தி கோவிக்க போறாங்க?
நல்ல அம்மா அதுதான் அவன் சொன்னது.
நல்ல அம்மாடா நான் நீ நல்ல அம்மாதான்
நல்ல அம்மான்னு சொல்லுவேன்.
சரி சரி, அது
சொல்லுங்க.
நல்ல அம்மா.
கேட்டேன் அது கேட்டேன்.
சரி ஓகே, இப்போ நீங்க வந்து தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு அந்த அக்கா வந்து ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தான் கதை கேட்க எல்லாமே வந்து.
நல்ல குரல். நாங்கள் இப்ப கேட்க பட்டி போட்டு ஆரம்பிப்போம்.
ஓ இப்போ நாங்க வந்து கேக் வெட்டுற பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்ற எல்லாத்தையுமே பார்ப்போம். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்து எல்லாமே சாப்பிட்றது மாதிரி வந்து கேக் வெட்டுற எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். தொடர்ச்சியா வந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் கேக்கை வெட்டுவோம். கேக் வெட்ட போறோம்னு சொன்னாங்க. அது மாதிரி வந்துட்டு அனிதாட்டு தான் வந்து கேக் கொடுத்து செஞ்சு நாங்கள் இங்க பார்த்தா தெரியும். கேக்கை பாருங்க அப்படி வந்து கிட்ட கொண்டு வந்து காட்டையா எஸ், கேக்கை ஃபுல்லாக பார்த்தா தெரியும் ஹாப்பி birthday அடிச்சு. அதில் வந்துட்டு பேர் எழுதுறதா வந்துட்டு எழுதையில, அதாவது சரண்யாக்காண்டு கொஞ்சம் நேரம் சென்றதால வந்து நாங்கள் பேர் எழுதையில நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டு கேக் செய்யறதால. அப்போ வந்துட்டு இப்போ கேக்கெல்லாம் கொண்டு வந்தாச்சு. இப்போ கேக் வெட்டுறாக்காக வந்துட்டு கொஞ்சம் பேரை பிடிச்சி வச்சுக்கோங்க நாங்கள் காசு கொடுக்கறது எல்லாம் வாங்க.
எல்லாம் வாங்க. ராய்.
காசு காசு தந்த காசு தந்த மாதிரி இல்லை பிஹேவ் பண்ணணும் தெரியும்.
சரி கொளுத்துங்க.
சரி, இந்த மாதிரி வாங்க.
நான் ஒருத்தும் நீ ஒருத்தன்
நீங்களாம் கொளுத்தணும், இதுல கொளுத்துக்கோ. இப்போ வந்துட்டு அந்த அக்காவுக்கு பதிலாக எல்லாம் ரெண்டு பேரும் கேக் கொடுக்கும். வயசு கூடினாக்கள் அப்படியே அவையில விட்டுட்டாங்க. என்ன தெரியுமா?
இவதான் என் தங்கச்சி, சின்ன தங்கச்சி.
இல்ல இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்டா, எங்க வீட்டுல வயசுக்கு மூத்தாள் ரெண்டு பேரும் தானே, அவையில் ரெண்டு பேரும் அந்த அக்காவுக்கு பதிலாக இப்ப கொளுத்தட்டு.
ஓ
தங்கச்சியா நம்ம மகளாம் தம்மகள் என்னவா பாடுங்க.
அதான் கை நடுவுல.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Saranya அக்கா, happy birthday to you.
நல்லா ah நல்லா மழை மழை பொழிஞ்ச மாதிரி தாங்க காய் வந்து
ஆமா,
அப்படி சொன்னாங்க.
இந்தாங்க இந்தாங்க, இங்க மட்டும் வருது.
ஓ
இப்பதான் கேக் இந்த வடிவ பாருங்க வீசு.
ம், இந்த கேக்க வந்து கேக்க
எங்க ஆ எனக்கு உண்மையாக மழை பனி பெய்யுற மாதிரி கிடக்கு.
கேக் இந்த வடிவை பாருங்க. நல்லா கிடக்கு.
அப்ப நான் இப்ப தங்கச்சிக்கு தீத்தாச்சே.
தங்கச்சி தீர்த்துக்கோ. உங்களோட தங்கச்சியால அக்கா அக்கா ஆ அக்கா கணக்கு தீர்த்துங்க.
ஓ பிள்ளைக்கு கேக்கு தீர்க்க அக்கான்னு சொல்லக்கூடாது. அவன் வந்து சின்ன பிள்ளை மதையா கதை விடு.
எடுக்க எடுக்காங்க.
இந்தாங்க இந்த செல்லம் சாப்பிடுங்க. ஒரு கடிங்க, ஒரு கடிங்க.
இங்க இங்க அம்மா அம்மா
சீட்டாடே சீட்டாடே சீட்டாடே
அம்மா
செல்லம்மா அவனுமே செல்லம்மா செல்லத்தின் பக்கத்தை பாருங்க. அவன் அவன்
தீத்து தீத்து தீத்துனே ஆவண்டு தீத்துங்க.
அவன் அவன் ஐயோ பயப்படுறா சனியன் கத்தி. ஆ சொட்டு சொட்டு. ஆ
ஐயோ தம்பிச்சு வா. சரி, உமைக்கு வந்துட்டு அம்மா எங்களுக்கு தீத்து நீங்க எல்லாம் மட்டி
ஆ அவன்
என்ன பிறந்தா பிறந்தாக்காராக்களை கொஞ்சம்
ஆ
வாங்க சொட்டு சொட்டா தீதி.
கொஞ்சம் கண்டோஸ் கொஞ்சம்.
ஆ ஆ காணும் காணும் போதும்.
ஆ சாப்பிடுங்க, கண்டஸ் சாப்பிடுங்க, கண்டஸ்.
ஆ
ஆ ரைட், இந்த தம்பி கண்டஸ். ம் பாருங்க சார், இந்தாங்க.
வாங்க.
வேணா வேணாம்.
ம் அது கேக் கட்டி எல்லாருக்கும் இல்லை ராத்திரி இப்போ வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு கேக்கெல்லாம் தீர்த்தியாச்சு.
ம் அவனு அவனு அப்படியே
எல்லாருக்கும் சந்தோஷமே.
ஓ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன்.
ஐயோ, பிறந்த வாழ்த்து சொல்லிவிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீ சொல்றா நீங்கள்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சரண்யாக்கா.
ஹலோ சொல்லுங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ
கூ சரி, ஓகே.
சரி
உண்மைக்கு வந்துட்டு கேக்கெல்லாம் மட்டும் என்னமோ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போறோம் எல்லாருமே. சாப்பிட்டு நாம் வந்து வீடியோல முடிக்கணும். நல்ல சமையல் எல்லாமே சமைச்சு கிடக்கு. இப்போ எல்லாருமே சந்தோஷமா இருந்து சாப்பிடுவோம். என்ன தெரியுமா?
சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
ஓகே, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்து எல்லாரும் சாப்பிட்றதை நம்ம என்ன பார்ப்போமே.
நாங்க கேக்கெல்லாம் வெட்டியாச்சு.
ம் சாப்பாடை போட போறோம்.
இனிமே சாப்பாட்டை போடுவோம்.
சாப்பாடு போடுறாக்கா வந்து கைந்த நாம வந்துட்டு ஜீன்ஸ் போட்டு ஒன்று இருக்க கொஞ்சம் முறுக்கு மண்டோன்னு சோட்ச மாதிரி வந்துட்டாரு. நம்ம
அப்படி இல்லையா மெலிட்டாங்க.
ஆனா வழக்கம் பஞ்சம் இல்லாம இதை முன்னாடி சொல்லுவான்.
ம்
ஓ
அம்மானே.
பார்த்தீங்களா ஒழிப்பினமா?
என்ன
இவர் தான் வந்துட்டு லஞ்சிட் பரமாறாரு.
நான் தான் பாருங்க, எவ்வளவு ஒரு கஷ்டமான வேலைகளை செய்வோம் நினைக்கிறேன்.
அதானா
எவ்வளவு ஒரு கஷ்டமான வேலையை செய்வோம் கூட அம்ப மாட்டேன்.
சசி இருக்கணும் ஒரு இடத்துல. அப்புறம் அண்ணா பேசி போடணும். இப்படி இருங்கோ சப்பாடி அடிக்கொண்டு இதுல இருங்க இதுல ராய் அச்சா பிள்ளை.
நீங்க
ஆ,
அவனை லஞ்சிட்ட லஞ்சிட்ட
இந்த மயில இப்படி கோப்பையை வச்சிருங்கோ.
ஆ நல்ல கறி வாசமா இருக்கிறான்.
ம் எப்படி காரி
நான் இல்ல காய்ச்சினான்.
சீ.
அக் அக்காக்கள் முகம் காட்டிட்டு போயிட்டீங்க எல்லாரும்.
அதான் குட்டி.
ஆமா,
இப்பதான் வந்தீங்களோ?
பாத்தீங்களா இப்படி சொல்றான்.
இல்ல ரஜ்ஜி காலி இங்க
இந்தான இந்தான அவனை மனுஷன்
சஸ்வின் பிள்ளை கதைக்க கூடாது.
ஆனா கடலை கத்திரிக்காய் விடல, அது அது எனக்கு தான் காய்ச்சின.
இல்ல அதை விட எங்க ரச்சி கறி மட்டும்.
எனக்கும் தான் கடலை கத்திரிக்காய்.
இங்கே
இவ்வளோத்தையும் என்ன கடலை கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட போறீங்க புரிஞ்சு காசு.
சோறை பாருங்க, மணியா இருக்கு.
அது இதுக்கு
சரி அக்கா சோறு எங்க கறிக்கு?
உங்களை பாக்கி ஆசையா இருக்கு.
ஆமா ரச்சி கறி அம்மா கையில விடுங்க அம்மா அப்படியே.
சட்டப்படி இருக்கு. மூந்துக்கோ மூந்துக்கோ.
எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸோ?
ஓ லெக் பீஸ் தானே வச்சு நாங்கள்.
ஆ ஆ
ம்
அப்படிதான் செய்யலாம் ஐயா.
ஒன்று ஒன்று வச்சா சரி, ஒன்று ரெண்டா வச்சா தான் சரி.
ஆ
வந்துட்டீங்க.
அவ இப்ப சரி வராது.
டைம் அட்டாக்.
சரி.
இஞ்சி பாருங்க ரச்சி கறி அம்மா வச்சு ஒரு இன்னும் மடிவா இருக்கு. இஞ்சி கையில் வச்சிருங்க அம்மா பாப்போம் அப்படியே. இஞ்சி பாருங்க சோறு பருப்பு மற்ற வந்துட்டு வெங்காய சம்பல் கத்தரிக்காய் கடலைக்கறி அப்புறம் வந்துட்டு ரச்சி கறி வேற லெவல
பாக்க முடியாது.
யாருக்கு இதை போடுறீங்க? இது
நீ போட்டு போட்டு அப்படி வைப்போம். அதில் இல்லை
மாமா என்ன வைங்க மேசையில.
அங்க பேருந்து காட்டு.
பாசலா?
இல்லை அதில் இருக்குது சாப்பிட்றாங்க.
இப்படி
ஆ ஆ
கொண்டு வாங்க.
வாங்கோ.
அம்மா இவரே நேரில் இருக்கு நீங்க சொல்லுங்க வேற இருந்து.
அவர வடிவு பாக்குறது
இல்லை, நான் பார்க்கறேன்.
இந்தா இந்தா
ஆ ஆ இங்க இவர் களைச்சி போனார்.
வடிவா இருக்குதோ?
சோடா கொஞ்சம் கொடுங்க பார்த்து.
ஓ உண்மையாதான் மாமா.
சூடா இப்போ வேண்டாம், சூடா வேண்டாம், பச்சை தண்ணி தான் வேண்டாம் குடிக்கும்.
ஆ
எனக்கு உப்பண்டு வேர்த்து போச்சு.
பா அவ்வளோ வெயில் என்ன
வேலை வேலை எந்த வேலை எவ்வளவு கஷ்டம் என்ன?
லஞ்சிட் போட்டு
இல்லை
குடிக்காத நீ பிராக்கு போயிடலாம். ம்
அக்கா மலை மண்ணு போடாக்கா என்னக்கா நீ?
அவசரமே அவசரப்பட்ட
எல்லாரும் இங்கே பாருங்க.
மாமா
எல்லாரும் இங்கே பாருங்க.
அதுல வை.
அம்மா அஞ்சு பேர், அக்கா அஞ்சு பேர், அம்மா அப்பா அஞ்சு பேர், அம்மா அஞ்சு பேர் என்ன?
ஓ
ஆ ரைட். ம் போடுங்க.
ஒரு லஞ்சு
நான் போட்டோட பார்ப்போம்.
இல்லை இல்லை போடுவோமே.
ஏன் கைந்த அவசரப்படுறீங்க?
இவர் அப்படித்தானுங்க.
பசிக்குதா?
பசிச்சாலும் இப்ப சாப்பிடலாம் நிலைமை ஒண்ணு காய்தான் ஆக்கள் வருவாங்க.
என்னண்டு
சாப்பாடு போடணும்.
இவன் வந்து சாப்பாட்டுல வந்துட்டு போட கொஞ்சம் கீழே போடணும் முன்னாடி அக்கா கொஞ்சம் கீழே கொட்டுறா என்ன?
நீங்க வந்து காலை கண்டிட்டீங்கல்ல.
ம் ம்
பசிக்கு தானே சாப்பாடு. ஓ
ஆனா உங்க கதை சொன்னீங்க நூற்று கொள்வோம், நான் நூற்று கொள்வோம் இந்த கதை.
ம்
அதுதான்
அது போனா புறம் என்னதுக்கு அந்த சாப்பாடு?
அக்கா செல்லாண்ணா வர மாட்டாரே.
அதுக்கு கொடுத்து விட போறேன்.
ஆ
கட்டி கொடுத்து விடுவோம்.
இரவுக்கு வருவதா?
இந்த அந்த அந்த அந்த
இவரிடம் கோப்பை வச்சுக்கிட்டாரு. இங்க பாருங்க சஸ்வின், பாப்போம் கோப்பை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே.
ஆ கொண்டுண்டா அம்மா இருப்பேன்.
சரியா?
ஆ
ஆமா, கயந்தனா டேஸ்ட் பண்ணி பாக்குறாரோ?
டேய் இல்ல அளவா போடுங்கடா.
ம்
யார வருது?
கணக்க கணக்க போடாத உள்ள சோறு கொட்டி போடுங்க.
இல்லை இல்லை அப்படி போறாங்க. இப்போ இங்கே யாரு இப்போ சின்ன காலம் எங்க
ஆ மாமா வந்துட்டேன். மாமா அப்படி திருப்பி காட்டணும். ம்
மாமா வாங்க. இங்கே வாங்க. சாப்பாடு எல்லாமே வந்துட்டு போட்டு இருக்கோமே.
இங்கே வெளியே.
நானு தான் மெல்லை மேட்டதை கவனம் நாங்கள் ஒரு
ம் ரெண்டு தான் வெளியில.
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு சாப்பாடு எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம என்ன சொல்லி பார்ப்போமே.
அம்மா அம்மா கொடுக்க பவர்
போடுங்க போடுங்க. எல்லாருக்குமே சாப்பாடு போட்டாச்சு. நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு அத்தியாக்கள்லேருந்து ஒருத்தருமே வந்து இல்லை, அவங்க வந்துட்டு கோயிலுக்கு போட்டாங்க, நமக்கு சாய்பாபா கோயிலுக்குன்னு சொல்லி போயிட்டோமா. அதை வந்து வேற லைட்டாக நாங்கள் வந்து சாப்பிடுவோம் நாங்கள்.
ஓ சாப்பிடுவோம். சரிங்க.
ஓகே, இப்போ வந்துட்டு இங்கே வாங்க, சாப்பாடு எல்லாமே வந்துட்டு போட்டு வச்சுட்டு பார்த்தாலே முன்னுக்கு தெரியும் சாப்பாடு வந்து எல்லாமே இருக்குது. நாங்கள் இப்போ வந்துட்டு இருக்கிற அவ்வளோ வந்துட்டு சாப்பிடுவோம், சந்தோஷமா சந்தோஷமா சாப்பிடுவோம்.
இருந்து சாப்பிடுவோம், கொஞ்சம் சாப்பிடுவோம். அவங்க கூட்டிட்டு வருவாங்க.
இல்லை, அவங்க வந்தோடனே நாங்கள் அவங்க இருத்தி போட்டு சாப்பாடு போட்டு எடுப்போம். எனக்கு சரி ஓகே, இப்போ வந்துட்டு எல்லாரும்
ஆ ரைட் ரைட்.
இந்த செண்டு குடிக்காத செண்டு செண்டு வேலை
இருந்தோடனே நாங்கள் சாப்பிடுவோம். எனக்கு எல்லாருமே வந்து சாப்பிட வந்தாச்சு தானே.
ம்
செல்லக்கிளி பார்த்து சொல்லுங்க ஃபர்ஸ்ட், எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு எனக்கு சூப்பர்.
சூப்பர். அண்ணா எப்படி இருக்கு சாப்பாடு? எப்படி நான் சொல்லு?
அதான் நல்லா
அவன் பாக்கிய எல்லாம் கிராமம்.
நல்லா இருக்கு. ஓ இங்கே வாங்க, இங்கால வந்து பார்த்தா தெரியும் சஸ்வின் அக்கா கயந்தண்ணா.
உங்களே முடுக்குறீங்களா?
ஓ எப்படி இருக்கு சாப்பாடு?
ஆ சாச்சா.
தட்டாம் மாமா மனமில்லா சாப்பாடு இருக்குடா.
ரெண்டு நேரம் சாப்பிட
இங்கே அம்மா பார்த்தா தெரியும், அம்மா வந்துட்டு இன்றைக்கு கடலைக்கறி கூட மட்டும்தான் சாப்பிட்றேன்.
இல்ல பருப்பு வெங்காய
ஆ
ஏன் நீ சும்மா இருக்கிற?
சம்பல்
இல்லையே, நம்ம வந்துட்டு சாப்பிட மாட்டேன் ஒன்று மச்சம்.
இப்போ அதை எதுமா முடியும்?
அது குழந்தை
இல்ல தனியா கடலை கறி கூட சாப்பிடுறேன்னா எல்லா கடையும் சொல்லி இருக்கிறாங்க.
ம் சாப்பிடுங்க.
அது
அக்கா சிரிக்கிறாளே எனக்கா உப்பு காணாதே.
இப்போ நான் காணும் போகிறேன்.
சில்வண்டு மேகல சின்ன சில்வண்டு வேற அக்காவை பார்க்க.
பொடியும் சொல்லுது போக்காங்க இல்லையா?
டேய்
கடைக்கு சாப்பிட
என்னது அத்தா
உப்பா காணே
வண்டி வை வண்டி வை, வாங்கி வை சாப்பாட்டு.
எதுக்கு இல்லை உப்பு? எதுக்கு?
அப்பா அப்பா வருவேன், அப்பா அப்பா வருவேன்.
தோடு
ஆ நம்ம உப்பு போட்டு தான் காய்ச்சி
அவனை கலைஞர் சாப்பிடு பக்கம் உட்காந்து
இரவுக்கோ? ஆ அப்ப அப்ப இரவு தான் சாப்பாடு உண்டு.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இங்க புதுசா வந்து நீங்கள் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கு சொல்லி விடுங்க எல்லாருக்கும்.
என்ன பழக்கம் சொல்லாம சொல்லாம சாப்பிட்ற பழக்கம்
நாங்கள் ஏற்கனவே சொல்லி போட்டோம்.
எல்லாம் தெரியாது நீங்கள்,
கூடாது.
சொல்லுங்க.
எல்லாம் தெரியாது. பிறந்த நாள் வாழ்த்துவேன்.
சாப்பிட்டா கதைக்க கூடாது. ம்
சாப்பிடவே கதைக்க கூட பிறந்தநாள் வாழ்த்துக்கு சொல்லுங்க. சாப்பிடாம கதைங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அக்காவா
சரண்யா
சரி ஓகே. மாமா மாமா சொல்ல போறேன் வேறங்க.
அக்காவா
மாமா சொல்லுங்க
அந்த அக்கா சொல்லுங்க சரணியா அக்கா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கு.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சரி
ஓய்
அக்கா
பெரியம்மா அப்படி வாங்க.
வா.
அண்ணா வந்துட்டு தேசி புளி நான் அப்பயும் சொன்னேன் அம்மாக்கு, அம்மா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் புளி கொஞ்சம் விடானே காணா பார்த்தீங்களே செல்லக்கிளியப்பா மாதிரி அதுக்கு புளி விட்டு தான் சாப்பிடணும்.
ஆ இல்ல அவருக்கு பழமே எப்படி உத்தேசிக்கப்பட்டு சாப்பிடுவோம்.
ம் ம்
சரி கேட்கும்.
பழப்பள்ளியில கொஞ்சம் கதை கொடுப்போம்.
கோப்பி வாங்கிட்டீங்க, கோப்பி வாங்கி இருக்கு சாப்பிடணும். ஓ
சாப்பிடுங்க எல்லாரும் சாப்பிடுங்க. வடிவா
இங்க சாப்பிடுங்க.
நான் சாப்பிட நான் வீ நீங்கள் சாப்பிடாதான் நான் சாப்பிப்பேன்.
அக்கா
அக்கா இரு,
உப்பு
அக்கா இருங்கோ.
கதவை சாத்திட்டு வந்திருந்தா
பெரியம்மாமே வந்துட்டு வந்தாச்சு, இது சாப்பிட்றாங்க. பெரியம்மா எப்படி சாப்பாடு?
சாப்பாடு.
அண்ணே நான் கேட்டேன் வடிவை கேட்டேன். நான் சாப்பாடு வடிவு போட்டு கிடக்கல, அதுதான் கேட்டேன் நான்.
இதுல ரெண்டு சாப்பாடு ஃப்ரீ, மூன்று கிடக்கு.
அவையில் வந்து போட்டது வேற இல்லை என்ன ம் செந்துக்கும் அப்புக்கும் போட்டது.
செந்தூரன்
காணுமா?
சட்டப்படி இருக்கா மாமா சாப்பாடு?
திருப்பி சொல்லுமா?
ஓகே, நானுமே வந்துட்டு இந்த சாப்பிடுவோம். ஓகே, நாங்களுமே சாப்பிடுவோம். பசிக்கு இவ்வளோ நேரம் வந்துட்டு எல்லாரும் சாப்பிடணும்னு பார்த்துருந்தோம்.
நீ தான் சாப்பிடுவோம், நாங்கள் இல்லை.
நான் சாப்பிடுவேன், நீங்க நீங்க சாப்பிட நான் சாப்பிட சாமன் இருந்தாலும் நான் சாப்பிடுறேன்.
ஆ நான் அம்மா
ஓ
நல்ல மனசு என்ன?
அப்படின்னு
என்ன கூடி இல்லை எனக்கு.
என்ன கிடைக்காது மனசு, என்ன மனசு.
யாருன்னு சொன்ன புளி காணா சாப்பாடு
நான் பழமையா அப்படிதான் சாப்பிடுவேன்.
ஆ
தம்பி என்ன வந்து என்ன புளிக்காங்க
ஆ
அந்த தப்பில கழுவ போங்க.
சஸ்பின் உப்பு காணாதான்.
உப்பு கணா கரைக்கு.
ஆ சொல்லுவாங்க, நீ சமைச்சாலும் சொல்றதோ சொல்லுவாங்க. இல்ல கேட்டதில்லை எல்லாரும்.
ஆ
சச்சின் அப்படியே வாங்க, அதால குட்டியில வாங்க.
நல்லா வாங்க. வேற
மாமா மாமாங்கிற கடிக்கும் சச்சின்.
இதெல்லாம் வாங்க. ரோடியா எப்படி இந்த சாப்பாடு தம்பி? உங்களோட அப்பப்பா சாப்பிட்டா சாப்பிட போறீங்களோ? ஆ
உண்மை வந்துட்டு சாப்பாடுலாம் போடுறவராக
ஏ
நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டோம் பாப்பேன்.
ஆ
ஓகே, பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு கேக் வெட்டி அப்படி வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ தான் வந்துட்டு அத்தையம்மா வந்துட்டு வந்தீங்க. அதை வாங்க ஒன்று இல்லையா? வாங்க அத்தையை
நாங்கள் இன்றைக்கு வாவா கோயிலுக்கு
இருக்கோ
இருங்கோ இருங்கோ, நாங்கள் வீடியோ அம்மா போய் வெளியால இருங்கோ, நீங்க போய் சட்டுனை கிளம்பு வரோம்.
போனாங்க.
ஓகே, உங்களுக்கு வந்துட்டு அத்தையுமே வந்துட்டு இப்பதான் வந்து வந்தவா கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. என்னது?
இன்றைய நாட்டு swiss இல் இருக்கிற தயாக்கா அம்மாவா கோயிலில் அன்னதானம் கொடுக்க சொல்லி பூசை காசு கட்டினது.
ஆ
அப்போ நிற்கலாத சூழ்நிலை தான், அதால் நாங்கள் அங்கே போயிட்டோம்.
ஆ
முப்பாம் பூசை முடிச்சு வந்தோம்.
ஆ சரி. அப்ப வந்துட்டு அந்த பிரான்ஸ்ல இருக்கிற கௌசல்யா மகளுக்கு இருந்து பிறந்த நாளாம். நீங்க அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அங்க வா சொல்லுங்க.
கௌசல்யா அம்மா என்ற மகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உண்மை வந்துட்டு சமையல்ல மற்ற வந்துட்டு கேக் வெட்டலாம் வந்து அத்தியாக இல்லாம போயிடுச்சுன்னா வேண்டாம், கொஞ்சம் போன வழியா வேலையா வேற என்ன தெரியுமா? இந்த பெரியம்மா சோர்ந்து களைச்சி போனான் சமைச்சு.
கதைச்சிட்டாரு இவனுக்கு வீடியோ நான் நின்று நின்று கதைச்சே விட்டேன்.
அக்கா அக்கா தான் இன்றைக்கு அவாண்டு அவாவுக்கு பிறந்தாலும் இன்றைக்கு அக்கா தான் ஒரு பிறந்தாள் மாதிரி ஒரு ஒரு முகத்துல இருந்து ஒரு இதாக கிடையாது சந்தோஷம் என்ன அவ்வளவுதான் சந்தோஷம். பிடிக்கும் போலவா அவளை ரொம்ப பிடிக்குமே.
ஓ, அவ ரொம்ப பிடிக்கும்.
சசினி மாமா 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 காய்க்கிறோம் நம்ம என்ன பும் கும் பும் அப்படித்தான் வந்து கேட்கிறோம். நமக்கு வந்துட்டு நாங்களுமே வந்துட்டு நார்மலா வந்துட்டு எங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு பார்ட்டியில அரேஞ்ச் பண்ணிருக்கு. உங்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம். என்ன சொல்ற, எங்களோட உறவு மாதிரி தானே எங்களுக்கு வந்து ஒரு பார்ட்டியில அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதான் பார்ட்டின்னு சொன்னா நார்மலா இல்லையானே ஒரு ரஜ்ஜி கறிகள் அது போல ஒரு பருப்பு சம்பல் அது வித்தியாசமா வந்துட்டு சமைச்சு சாப்பிடுனாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த பிரான்ஸ்ல இருக்கிற அந்த அம்மாவுக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி வந்து எங்களை நேசிச்சு வந்துட்டு இன்றைக்கு எங்க வீட்டுல வந்துட்டு அக்கா பிறந்தாலும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே சொல்ல விரும்புறீங்களே?
லேட்டாக வந்ததுக்காண்டி நினைக்கவும் கௌசல்யாமா
ஆ மன்னிக்கவும். ஓகே, இதோட நீங்க நான் முடிச்சுக்கொள்ளும். சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பண்ண சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். நாளைக்குமே வந்துட்டு லவ்வர்ஸ் டே என்ற ஒரு கதையா கிடக்கு. உண்மையா அது?
உண்மைதான் அது.
ஆ உண்மையா உங்களுக்கு வந்து இதுல இருக்கிற மூணு பேருமே வந்து லவ் பண்ணி தான் கட்டினீங்களே தெரியும்.
பதினாலாம் தேதி
லவ் ஒன்று குறுக்கால ஒரு அம்மம்மா
அவன் முதல் கொடுக்க போறாங்க. இது.
அதுதான் லவ் பண்ணி தான் வந்து கட்டினேனோ. அதால வந்துட்டு பெரியம்மா பான் பண்ணி கொடுக்கணும் மனசு
நீ நடிக்காத அந்த சும்மா ஜோக்கா சொன்னாங்க, அதே பிடிச்சி வச்சு
இல்ல இல்ல இந்த கதை வந்து முதல்ல வந்து என்னன்னா பெரியம்மா லவ் பண்ண இல்லையா மனசு பண்ணி கொடுத்தேன்னு அனுச சொன்னவள்.
சும்மா அது பெம்பலா ஜோக்கா சொன்னாங்க, அதே வந்து திருப்பி திருப்பி இதே சொல்லிக்கொண்டே இருக்காங்க.
அக்கா அக்கா லவ் பண்ணாக்க ஆரம்பம் என்ன இருந்து பால் புட்டு.
அவள் புடுவான்னு சொன்னாங்க. ம்
சரி, அப்படி வந்துட்டு நாளைய தினம் லவ் டே இருந்தானே நாளைக்கு வந்து சில அத்தியாகன முடிவுகளையும் வந்து அம்மு அக்களுக்கும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு வேணா.
இல்லை.
ஆ சரி, எல்லாம் பார்ப்போம் நாளைக்கு. ஓகே, இந்த வீடியோ வந்து அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட நான் முடிச்சுக்கொள்ளுங்க. பாய் நாட்டிடுங்க. பாய்.